மீனா கிட்ட சில்மிஷம், மண்டைய உடைச்ச விஜயகாந்த், தயாரிப்பாளர் சொன்ன பகீர் தகவல். பிரபல தயாரிப்பாளர் டி சிவா நடிகர் விஜயகாந்த் நடிகை மீனாவை காப்பாத்தின சம்பவம் பத்தி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல பகிர்ந்திருக்காரு. தமிழ் திரையுலக பிரபலங்களாலும் ரசிகர்களாலும் கேப்டன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் விஜயகாந்த். இந்த பேருக்கு ஏத்த மாதிரியே ஆளுமை மிக்க மனிதராகவும் இருந்தாரு. நடிப்பை தவிர்த்து வெற்றிகரமான தயாரிப்பாளர், நடிகர் சங்க தலைவர், அரசியல்வாதி அப்படின்னு தனக்குன்னு தனி அடையாளத்தை பதிச்சிருக்காரு. அதே மாதிரி ரொம்பவும் மனிதாபிமானம் மிக்க மனிதராகவும் பார்க்கப்படுறாரு. தன்னால முடிஞ்ச வரைக்கும் பலருக்கு உதவி செஞ்சிருக்கக்கூடிய விஜயகாந்த் ஏராளமான ஏழைகளோட பசியாற்றிய புண்ணியவானா இருக்காரு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல சமபந்தி விருந்து அப்படிங்கிற முறையை அறிமுகம் செஞ்சவரும் இவர்தான். தினமும் தான் சாப்பிடக்கூடிய உணவு மாதிரியே மத்தவங்களும் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு எல்லாருக்குமே கறி சோறு போட்டாரு. இதன் காரணமாவே மற்ற படப்பிடிப்புகளுக்கு போகாம விஜயகாந்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல பணியாற்ற நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. இவரோட உயர்ந்த எண்ணங்களாலும் செயலாலும் தான் இன்னைக்கு பல ரசிகர்களால ஒரு கடவுள் மாதிரி பார்க்கப்படுறாரு விஜயகாந்த். இந்த நிலையில விஜயகாந்த் பத்தி பிரபல தயாரிப்பாளர் டி சிவா பேட்டி ஒண்ணுல பேசியிருக்கக்கூடிய தகவல் வைரல் ஆயிட்டு வருது. நட்சத்திர கலை விழா நடக்கும் பொழுது விஜயகாந்த் ஒரு அசம்பாவிதத்திலிருந்து நடிகை மீனாவை காப்பாற்றின தகவலை சொல்லியிருக்காரு. நட்சத்திர கலை விழாவை விஜயகாந்த் தனி ஆளா நின்னு எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிருக்காரு. அப்போ மலேசியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு போகும்போது அவங்க தங்கியிருந்த ஹோட்டல் முன்னாடி பிரபலங்களை பாக்குறதுக்காக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவங்க கூடிட்டாங்களாம். சரியான போலீஸ் பாதுகாப்பு இல்லாததால தள்ளுமுள்ளு ஏற்பட்டுருச்சு. அந்த சமயத்துல விஜயகாந்த், நெப்போலியன், சரத்குமார் இவங்க தான் நடிகைகளோட லக்கேஜுகளை பேருந்துல ஏற்றி கொடுத்தாங்களாம். ஹெல்மெட் போட்டுக்கிட்டு அங்க வந்த ஒரு நபர் நடிகை மீனா பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவும் தவறான முறையில நடந்துக்க முயற்சி பண்ணிருக்காரு. அந்த விஷயத்த விஜயகாந்த் கவனிச்சிட்ட நிலையில வேகமா அந்த நபர் பக்கத்துல வந்த விஜயகாந்த் ஹெல்மெட் அப்படியே தூக்கி போட்டு மண்டையில ஓங்கி ஒரு அடி அடிக்க அந்த நபருக்கு மண்டை உடைஞ்சு ரத்தம் கொட்டியிருக்கு. அதுக்கு பின்னாடி அங்க தள்ளுமுள்ளுல ஈடுபட்ட நிறைய பேரு பயந்துகிட்டு பின் வாங்கிக்கிட்டதாவும் தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி நடிகைகளும் பத்திரமா பேருந்துல அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க.